வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அனர்த்த நிவாரண நிதியை நிர்வகிக்க உயர்மட்ட தேசிய குழு நியமனம். நாளை முதல் மழை தீவிரமடையும், அதிகரிக்கும் மழை அச்சுறுத்தல். சென்யார் புயலின் தாக்கம், இந்தோனேசியாவில் தொள்ளாயிரம் பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கும் உதவி மற்றும் நிவாரண நிதிகளை நிர்வகிப்பதற்காக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையில் உயர்மட்ட தேசிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கிடைக்கும் அனைத்து வெளிநாட்டு நிதிகளையும் வெளிப்படைத்தன்மையுடனும் சேர்த்திறனுடனும் நிர்வகிப்பதற்கான பொறுப்பு இந்த குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிவாரண பணிகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கான ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இந்த உயர்மட்ட தேசிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. நாட்டில் நாளை முதல் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை மழை தீவிரமடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களுக்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்றும் வலுவான நீரோட்டத்துடன் பாயும் நீரினுள் குளிப்பதையோ அல்லது நுழைவதையோ பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கான நிவாரணப் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன என்றும் ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் அவை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர இலக்கமான நூற்றி பதினேழு ஊடாக தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கனமழை காரணமாக மண் தளவுற்றிருப்பதால் மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு அவர் எச்சரித்தார். இதனால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். மேலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளின் நிவாரண குழுக்கள் வழங்கிய உதவிகளுக்கு பணிப்பாளர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மாவட்ட செயலாளர் ஊடாகவே நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்படுவது சரியான நடைமுறைகளின்படி இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். இனி வெளிநாட்டு செய்திகள். மலாக்கா நீரிணை மற்றும் தெற்கு அந்தமானை ஒட்டிய பகுதியில் உருவான சென்யார் புயலால் இந்தோனேசியாவில் இறந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தை கடந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தாய்லாந்து, இந்தோனேசிய நாடுகளின் ஊடாக குறித்த புயல் கரையை கடந்த நிலையில் பாரிய உயிர் சேதங்களை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தோனேசியாவில் சென்யார் புயலால் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவுகளால் குறித்த பலி எண்ணிக்கை பதிவாகியுள்ளது. மேலும் நானூற்றி பத்து பேர் மாயமாகியுள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. கடந்த வாரத்தில் இந்தோனேசியா, இலங்கை, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் முழுவதும் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகளில் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என அறிக்கைகள் விவரித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.